இன்று நாடு முழுவதும் தொன்னூற்று மூன்று தொகுதிகளில் மூன்றாம் கட்ட தேர்தலுக்கான வாக்குப்பதிவானது காலை ஏழு மணி முதல் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இது குறித்த தகவல்களை வழங்குவதற்காக நம்முடைய செய்தியாளர்கள் பிரபாகரன் மற்றும் குணசேகரன் இருவரும் இணைந்திருக்கிறார்கள். குணசேகரன், கர்நாடகத்தில் மீதமுள்ள பதினான்கு தொகுதிகளுக்கான வாக்குப்பதிவு இன்று தொடங்கி நடைபெற்று வருகிறது. விவரங்கள்.
நிச்சயமாக கர்நாடகாவை பொறுத்த வரைக்கும் மொத்தம் இருக்கக்கூடிய இருபத்தி எட்டு தொகுதிகளில் ஏற்கனவே கடந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி பதினான்கு தொகுதிகளுக்கு முதல் கட்டமாக அந்த தேர்தல் முடிந்திருந்தது. இந்த இந்த சூழ்நிலையில் இரண்டாவது கட்டமாக எஞ்சி இருக்கக்கூடிய வட கர்நாடகம் மற்றும் மத்திய கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய பதினான்கு தொகுதிகளுக்குத்தான் இன்று காலை ஏழு மணிக்கு இந்த வாக்குப்பதிவு என்பது தொடங்கி நடைபெற்று வருகிறது. பதினான்கு தொகுதிகளிலுமே ஒரு இருநூற்றி இருபத்தி ஏழு வேட்பாளர்கள் களத்தில் இருக்கிறார்கள். இரண்டு கோடியே அறுபது லட்சம் வாக்காளர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் வாக்களிப்பதற்காகத்தான் இருபத்தி எட்டாயிரத்தி இருநூற்றி அறுபத்தி மூன்று வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. நேற்றே வாக்குச்சாவடிகள் அனைத்தும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த சூழ்நிலையில் இன்று காலை சரியாக ஏழு மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவு தற்பொழுது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. தற்பொழுது நான் இருக்கக்கூடிய இந்த பகுதி என்பது ஷிமோகா தொகுதிக்குட்பட்ட மிளகட்டா என்ற பகுதியில் தான் இருக்கிறேன். இங்கு ஒரு இந்த பகுதியில் மட்டுமே ஒரு ஐந்து வாக்குச்சாவடிகள் இருக்கின்றன. ஒரு சராசரியாக காலையில் ஏழு மணி முதலாக இந்த இருக்கக்கூடிய மக்கள் வந்து வாக்களித்து செல்வதை நம்மால் காண முடிகின்றது. ஒரு கடுமையான வெயில் நிலவக்கூடிய பகுதி காரணம் என்பதால் முன்கூட்டிய வெயிலுக்கு முன்பாகவே இந்த வாக்களித்து விட்டு செல்ல வேண்டும் என்ற ஆர்வமும் கூட பொதுமக்களிடம் நிலவுவதை நம்மால் காண முடிகின்றது. அதே போன்று பிரத்யேக ஏற்பாடாக இந்த சாமியானா அமைத்தல், தண்ணீர் குடிநீர் அமைத்தல், அது மட்டும் இல்லாமல் ஓஆர்எஸ், அதே போன்று முதலுதவி பெட்டியும் கூட இங்கு வைக்கப்பட்டு வெப்பத்தால் யாரும் பாதிக்கப்படாத அளவிற்கான ஏற்பாடுகள் என்பதும் இங்கு செய்யப்பட்டிருக்கின்றது. வாக்காளர்களும் கூட மிகுந்த ஆர்வத்துடனே காலை முதலாக முதியவர்கள், முதல் முறை வாக்காளர்கள் என பலதரப்பட்ட மக்களும் கூட தங்களுடைய ஆர்வமான வாக்குகளை இந்த பகுதியில் வந்து செலுத்தி செல்கின்றனர். வாக்காளர்கள் வாக்களிச்சுட்டு வந்திருக்காங்க. நம்ம அவங்ககிட்ட கேட்கலாம், இந்த வாக்கு சாவடிகள்லாம் எப்படி அமைச்சிருக்காங்க, எப்படி இருந்தது ஏற்பாடுகள்லாம், போன உடனே வாக்களிக்க முடிஞ்சதா, எப்படி இருந்தது?
ரொம்ப மிக சு நல்லபடியாக இருந்தது. வணக்கம், நான் சிவமொக்கா மாநிலத்திலேருந்து மிளகட்டாலேருந்து பேசுகிறேன். இப்போது விடிகாலம் என்னென்ன வாக்களிக்கிறோமோ இது நல்லபடியாக எல்லாம் க்ளிய சூப்பராக இருக்குது. இப்போ காலையில் ஓட்டு போடுறதுக்கு நல்லா வசதியாகவும் இருக்குது, எல்லாமே இருக்குது. இங்கே அஞ்சு பூத்து இருக்குது. அஞ்சு பூத்துலேயும் நல்லா பூத்து வைஸாக நல்லா போட்டுன்னுக்குறாங்க. இப்போ நாங்கள்லாம் ஓட்டு போட்டுன்னு வந்துக்கிறோம் மொத்தமே. இப்போது புத்தநகர்லேருந்து அதேமாதிரி இங்கே இருக்கிற ஆஃபீஸர்ஸுங்க அவ்வளோ தான் நல்ல மாதிரியா க்ளீனாக பார்த்துக்குறாங்க. அப்போ பூத்து பிஎல்ஓ அப்புறம் எல்லாருமே பிரத்தி ஒருத்தரும் சூப்பராக பார்த்துக்கின்னு பிரத்தி ஒருத்தரும் நல்லா மெயின்டைன் பண்ணி அதேமாதிரி ஜனங்களும் நல்லா வராங்க. இப்போ காலையில் வந்து நல்லா ஓட்டிங்கும் ஆயினுக்குது. காலையில் நல்லா சூப்பராகவே ஓட்டிங் ஆயினுக்குது.
இப்போ இந்த இளம் தலைமுறை, முதல் முறை வாக்காளர்களாகட்டும், வயதானவர்கள், இவங்க தரப்பில் எப்படி இருக்குது இந்த ஆர்வம் அப்படிங்கிறது வாக்களிப்பதற்கு?
எல்லோரும் நிறைய ஓட்டு போடுறாங்க. அப்படியெல்லாம் இல்லை. இப்போது இளைஞர் கூட அவங்களுக்கு கூட அவ்வளோ தான் க்ளீனாக ஓட்டெல்லாம் போடுறாங்க, கண்டினியூ வராங்க. எல்லாருக்கும் ரெஸ்பான்ஸ் தெரியுது. முன்ன மாதிரி அப்போ மாதிரியெல்லாம் இல்லை. எப்போனா ஒன்றுமே தெரியாமல் எல்லாம் ஓட்டு போட்டாங்க. இப்போ அப்படியெல்லாம் இல்லை. எல்லாருக்கும் தெரியுது யார் என்ன ஏதுன்னு தெரிஞ்சு க்ளீனாக பார்த்து போடுறாங்க. சோஷியல் மீடியா இருக்க வச்சு நல்லா தெரியுது எல்லாருக்கும்.
அம்மா, என்ன இவ்வளோ காலையிலேயே ஓட்டு போட வந்துட்டீங்க?
ஏன்பா பேசுவதில்லை.
ஒன்றும் முடியல என்னால், கால் நோவு, கை நோவு, உடம்பு நோவு.
இல்லை, காலையிலேயே ஏன் இவ்வளோ ஆர்வமாக வந்திருக்கீங்க அப்படின்னு?
ஆமாம், ஆறுமா வந்தாக்கா வெயில் தாங்க முடியலையாப்பா, அதுக்கு தான் முன்னே வந்தேன். ஆ, வேறு எதுவும் இல்லை.
இவர்களைப் போலத்தான் பலரும் கூட வெயிலுக்கு முன்பாக ஓட்டு போடுவதற்காக வயதானவர்கள், அதே போன்று இளம் வாக்காளர்கள் கூட ஆர்வமாக வாக்களித்து செல்வதை நம்மால் காண முடிகிறது. கடந்த ஒரு மணி நேரத்திலாக ஒரு விறுவிறுப்பான வாக்குப்பதிவு என்பது இந்த வாக்குச்சாவடிகளில் நடைபெற்று வருகிறது.
சிவ்மா சிவ்மோகா தொகுதியிலிருந்து விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி குணசேகரன். தொடர்ந்து உத்தரப்பிரதேசத்திலிருந்து நம்முடைய செய்தியாளர் பிரபாகரன் இணைப்பில் இருக்கிறார். பிரபாகரன், உத்தரப்பிரதேசத்தை பொறுத்தவரைக்கும் இன்று பத்து தொகுதிகளில் வாக்குப்பதிவானது நடைபெற்று வருகிறது. எத்தனை வேட்பாளர்கள் களம் இறங்குகிறார்கள்? மக்கள் வாக்களிக்க எந்த அளவுக்கு ஆர்வம் காட்டுகிறார்கள்?
நிச்சயமாக இன்றைய தினம் நாட்டிலேயே அதிகமான தொகுதிகளை கொண்ட உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பத்து தொகுதிகளில் மூன்றாம் கட்ட வாக்குப்பதிவு என்பது நடைபெறுகின்றது. மொத்தம் ஒரு கோடியே எண்பத்தெட்டு லட்சம் வாக்காளர்கள் இன்றைய தினம் வாக்களிக்க தகுதி பெற்றிருக்கின்றார்கள். ஆக்ரா, ஃபதேபூர் சிக்ரி, ஃபிரோசாபாத் உள்ளிட்ட பத்து தொகுதிகளில் இந்த வாக்குப்பதிவு என்பது நடைபெற இருக்கின்றது. உத்தரப்பிரதேசத்துடைய மேற்கு பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய இந்த தொகுதிகளாக அமைந்திருக்கின்றது. இந்த தேர்தலில் மிக முக்கியமாக பிரதான கட்சிகளை சேர்ந்த கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு வேட்பாளர்கள் களத்தில் நிற்கின்றார்கள். அதே போல சுயேட்சை வேட்பாளர்கள், பல சிறிய கட்சிகளை சேர்ந்த வேட்பாளர்கள் இந்த இந்த தேர்தலில் களத்தில் நிற்கின்றார்கள். மிக முக்கியமாக இந்த தேர்தலை பொறுத்தவரை ஒன்றிய அமைச்சர் இந்த தேர்தலில் களத்தில் இருக்கின்றார். அதே போல மாநிலத்தைச் சேர்ந்த இரண்டு அமைச்சர்கள் தொகுதிகளில் நிறுத்தப்பட்டிருக்கின்றார்கள். புதுமுகமாக இந்த மக்களவைத் தேர்தலுக்கு போட்டியிட அவர்கள் நிறுத்தப்பட்டிருக்கின்றார்கள். அதே போல முலாயம் சிங் யாதவ் அவருடைய குடும்பத்தினர் மூன்று பேர் இந்த தொகுதியில் இந்த மூன்றாம் கட்ட வாக்குப்பதிவில் மூன்று தொகுதிகளில் அவர்கள் போட்டியிடுகின்றார்கள். மிக முக்கியமாக இந்த தொகுதிகளானது விஐபிகள் போட்டியிடக்கூடிய தொகுதியாக பார்க்கப்படுகின்றது. மிக முக்கியமாக கடந்த இரண்டு முறை நடைபெற்ற அந்த இரண்டாம் இரண்டு கட்ட வாக்குப்பதிவில் வெயில் அதிகமானதன் காரணமாக வாக்குப்பதிவு வெகுவாக சரிந்ததாக இந்திய தேர்தல் ஆணையமும் மாநில தேர்தல் அதிகாரியும் தகவல் தெரிவித்த நிலையில் மூன்றாம் கட்டமாக இன்றைய தினம் நடைபெறக்கூடிய வாக்குப்பதிவின் பொழுது அதிகமாக வாக்குப்பதிவு சதவீதங்கள் இருக்க வேண்டும் என்று உத்தரவுகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதற்கான விழிப்புணர்வு மக்களிடையே ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. பிற்பகலில் அதிக அளவு வெயில் இருக்கும் என்பதால் காலையிலேயே மக்கள் வரிசையில் நின்று தங்களுடைய ஜனநாயக கடமையை ஆற்றி வருகின்றார்கள். காலை ஒரு எட்டு மணி நிலவரப்படி சுமார் மூன்று முதல் நான்கு விழுக்காடு வரை சராசரி வாக்குப்பதிவு இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. பல இடங்களில் பெரிய அளவில் வெயில் இன்னும் அதிக அளவில் வெயில் அடிக்கவில்லை. பிற்பகல் ஒரு பன்னிரண்டு ஒரு மணிக்கு மேல் அதிக அளவில் நேற்றைய தினம் கிட்டத்தட்ட சில இடங்களில் நாற்பத்தி ஐந்து டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை என்பது பதிவாகின்றது. எனவே அதே போல இந்த இன்றைய தினமும் அதிக அளவில் வெப்பம் இருக்கும் பட்சத்தில் வாக்குப்பதிவு சதவீதம் குறையும் என்பதால் காலையிலேயே மக்கள் அதிக அளவில் தங்களுடைய வாக்குகளை செலுத்த வந்திருக்கின்றார்கள். பல இடங்களில் இந்த பதற்றமான வாக்குச்சாவடிகளில் போலீசார் பாதுகாப்புக்கு நிறுத்தப்பட்டிருக்கின்றார்கள். மிகவும் பதற்றமான வாக்குச்சாவடிகளில் மத்திய ரிசர்வ் படையினர் பாதுகாப்பிற்கு நிறுத்தப்பட்டிருக்கின்றார்கள். பல இடங்களில் வாக்காளர்களை ஊக்குவிப்பதற்காக இந்த செல்ஃபி பாயிண்ட் என்கின்ற சொல்லப்படக்கூடிய பகுதிகளில் அவர்கள் நின்று புகைப்படம் எடுப்பதற்கான ஒரு ஊக்கத்தையும் தேர்தல் ஆணையம் கொடுத்திருக்கின்றது. பல இடங்களில் அவர்களுக்கு பிரத்யேகமாக நின்று புகைப்படம் எடுத்துக் கொள்வதற்கும் செல்ஃபி எடுத்துக் கொள்வதற்காகவும் செல்ஃபி பாயிண்ட் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது.
காலை எட்டு மணி நிலவரப்படி நான்கு சதவீதம் வரை சராசரியாக எடுக்கப்பட்டிருப்பதற்கான வாக்கு சதவீதம் பதிவாகியிருப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாக இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் தெரிவிக்கின்றார்கள். தொடர்ந்து ஒவ்வொரு மணி நேரத்திற்கும் பின்பாகவும் சராசரி வாக்குப்பதிவு சதவீதங்கள் வெளிவருவதற்கான வாய்ப்பு இருப்பதாக பார்க்கப்படுகின்றது. காலை ஏழு மணிக்கு வாக்குப்பதிவு தொடங்கி தொடங்கியிருக்கின்றது. பல இடங்களில் விறுவிறுப்பாக வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது.
நிச்சயமாக இளம் வாக்காளர்களும் சரி, வயதான வாக்காளர்களும் சரி ஆர்வத்துடன் வாக்களித்து வருவதை நம்மால் பார்க்க முடிகிறது. கள தகவல்களுக்கு நன்றி பிரபாகரன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.